அன்புமிகு தமிழ் PMC நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். PSSM ஸ்தாபகரான ஆசான் பத்ரிஜி அவர்களுக்கும் மற்றும் PMC அமைப்பினர் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் இந்த சந்தர்ப்பத்தை நல்கியமைக்காக நன்றிகளையும் தெரிவித்து கொண்டு எனது இந்த சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். நான் இன்று உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்ள விரும்பும் உரையின் தலைப்பாக ஒரு சாமானியனின் ஆன்மீக பயணம் என்பதை தெரிவு செய்திருக்கிறேன். இந்த தலைப்பை தெரிவு செய்ததன் காரணம் ஒன்று உண்டு. அதாவது இந்த தளத்திலே பல ஆன்மீக ஆசான்கள், முதிர்ந்த PMC PSSM ஆசான்கள் ஞானத்தை வழங்கியுள்ளார்கள், அனுபவ பகிர்தல்களை செய்துள்ளார்கள், ஆன்மீகத்தை பற்றிய பல விளக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஆனால் நான் இன்றோ இங்கு ஆற்ற வந்திருக்கும் இந்த சிற்றுரை ஒரு சாமானிய மாணவனின் ஆன்மீக பயணம், அதாவது என்னுடைய வாழ்வோடு ஒட்டிய ஆன்மீக புரிதல்களை நான் உங்களுடன் ஒரு அனுபவ பகிர்வுகளாக பகிர்ந்து கொள்ள எண்ணும் ஒரு சிற்றுரையே இது. அப்படி என்ன ஒரு சாமானியனின் ஆன்மீக உணர்வு என்று பேசிவிடப் போகிறேன் என்று நீங்கள் எண்ணலாம். ஒரு சராசரி மனிதன் தன் வாழ்க்கையில் ஆன்மீகத்தை நோக்கி எப்படி திருப்பப்படுகிறான் என்பது ஒரு கேள்வியாகவே பலரின் மனங்கள் இருக்கின்றது. ஏனெனில் இன்று தியானம், ஆன்மீகம் எனும் பேச்சுக்களை கேட்கும்போது ஏதோ வாழ்வை வெறுத்து ஒதுக்கிவிட்டு துறவரம் பூணுவதை போன்ற ஒரு நிலையோ என்று கூட பலர் எண்ண தலைப்பட்டு அந்த பக்கம் வரவே அச்சப்பட்டு ஒதுங்கிக் கொள்கிறார்கள். குறிப்பாக இளம் சமுதாயத்தினரின் மனதிலே சில வேளைகளிலே இவைகளெல்லாம் வயோதிபர்களுக்கு ஏற்ற ஒரு செயலும் செய்கையும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு ஒதுங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த ஆன்மீக பாதை என்பது அனைவருக்கும் பொதுவானது ஒன்று. ஒவ்வொரு சராசர மனிதனும் தனது ஆசாபாசங்களுக்கு உட்பட்டு தனது வாழ்வினை ஒரு சராசரி மனிதனின் வாழ்வோடு வாழ்ந்து கொண்டு ஆன்மீக பாதையில் நடை போடலாம் என்பதை வலியுறுத்துவதற்காகவே ஒரு சாமானியனின் பாதையாக என்னுடைய வாழ்தலோடு இந்த ஆன்மீக புரிதல்களை நான் எடுத்து செல்ல விளைகிறேன். ஈழத்திலே வடபுலத்திலே யாழ்ப்பாணம் எனும் பகுதியிலே நல்லூர் நகரிலே அதனை அண்மித்துள்ள கைலாச பிள்ளையார் கோவில் என்ற இடத்திலே ஒரு சராசரி குடும்பத்தில் நான்காவது பிள்ளையாக அவதரித்தவன் நான். சாதாரணமாகவே எனது குடும்பத்தினர் ஒரு இந்து மத சாரத்திலே, அந்த சார்பிலே நாங்கள் வாழ்ந்து வந்தவர்கள். எனவே சிறு பிள்ளையாக இருக்கும்போது ஆன்மீகமோ அல்லது அதை சார்ந்த முறைகளோ எனக்கு அந்த தெய்வ வழிபாட்டின் பின்னணியாகவே போதிக்கப்பட்டன. சமுதாயம், என்னை சுற்றியிருந்த மக்கள், எனது உறவினர்கள் அனைவரும் ஊட்டிய அந்த உணர்வு ஆன்மீகம் என்பதன் விளக்கத்தை அப்போது எனக்கு தெய்வத்தோடு சம்பந்தப்பட்ட தெய்வ பக்தியாகத்தான் காட்டி நின்றது. ஈழத்திலே தொலைத்த கல்வியை மீண்டும் திரும்ப பெறுவதற்காக இங்கிலாந்துக்கு எனது பதின்ம வயதுகளின் இறுதியில் புலம்பெயர்ந்தவன் நான். அங்கு ஒரு மாணவனாக சாதாரண வாழ்வின் அனுபவங்கள் அற்ற ஒரு வாலிபனாக எனது பயணத்தை தொடங்கிய நான் எதிர்கொண்ட சவால்கள், எதிர்கொண்ட திருப்பங்கள் பல. அந்த அனுபவங்கள் எனக்கு அன்று அதன் பின்னால் அமைந்திருந்த ஆன்மீக புரிதல்களை புரிய வைக்கவில்லை. ஏனெனில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் நான் அன்று இருக்கவில்லை. சாதாரணமாகவே தெய்வ பக்தி, மதம் என்பவற்றை ஒரு எதிர்க்கும் ஒரு மனப்பான்மையாக, மனோபாவத்துடன், ஒரு நாத்திக அனுபவத்துடன் கலந்த ஒரு உணர்வை புரட்சிகரமான வாலிப உணர்வு என்று எண்ணி ஒரு நாகரிகமாக கொண்ட ஒரு வாழ்வினை கூட நான் அன்று கடைபிடித்திருந்தேனோ என்று இன்று எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் ஆன்மீகம் என்பதை பல வகைகளில் கேள்விகளுக்கு உள்ளாக்கி விடை அளிக்க முடியாத கேள்விகளை கேட்பதாக எண்ணிக்கொண்டு நான் ஒரு வீண் மமதையில் பல காலங்களை கழித்ததாக கூட நான் இன்று எண்ணுகிறேன். இன்று வாழ்க்கையின் 60களின் நடுப்பகுதியில் ஒரு குடும்பத்தினுக்கு தந்தையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்திலே எனது வாழ்க்கையை நான் பின்னோக்கி பார்க்கும்போது எனக்கு பல ஆன்மீக புரிதல்கள் ஏற்படுகின்றன. இந்த ஆன்மீக புரிதல்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்று நான் இன்று பார்க்கும்போது என்றுமே என் மனதில் ஒரு தேடல் இருந்தது என்றுதான் நான் கூறுவேன். கவியரசர் கண்ணதாசன் அவர்களை எனது மானசீக குருவாக ஏற்று நான் எழுத்துக்களுக்குள் என்னை அமிழ்த்தி கொண்டு ஒரு கவிதை எழுதுபவனாக, கட்டுரை எழுதுபவனாக, சிறுகதை எழுதுபவனாக, ஒரு பகுதி நேர எழுத்தாளனாக என்னை மூழ்கடித்து கொண்டு வந்த வேளையிலே கூட அதன் பின்னால் ஒரு தேடல் இருந்தது என்று இன்று நான் உணர்கிறேன். அது என்ன வகையான தேடல் என்பது அன்று எனக்கு புரியவில்லை. ஆனால் எனது எழுத்துக்கள் எல்லாம் ஏதோ ஒன்றை தேடிய ஒரு எழுத்துக்களாகத்தான் அமைந்திருந்தது. ஒரு குறிப்புக்காக கூட சொன்னால், எனது நண்பர்கள் சிலர் கேட்பதுண்டு, உன்னுடைய கவிதைகளிலே ஏன் எப்போதுமே ஒரு சோகம் பின்னால் இழையோடிக்கொண்டிருக்கிறதே, காரணம் என்ன என்று கேட்பார்கள். அப்படி அந்த கேள்விக்கு விடை காணும்போது கவியரசர் கண்ணதாசன் கூறியது ஒன்று என்ன ஞாபகத்துக்கு வருகிறது. நல்லதொரு கவிதை எழுத வேண்டும் என்று நாம் எண்ணும்போது எம்மை அறியாமலே ஏதோ அதில் ஒரு சோக இழை பின்னால் இழையோடி விடுகிறது. அது ஒவ்வொரு கவிஞனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு விடை. அதற்காக நாம் சோகத்திலே தான் திளைத்திருக்கிறோம் என்பது அல்ல. ஆனால் அது ஒரு வகை தேடல் என்று தான் நான் கூறுவேன். அந்த தேடலுக்கான விடையை தேடிக்கொண்டே பல காலங்களை கழித்த பின்னால் எனது சரியான ஒரு தருணம், அதாவது இந்த குழுமத்தின் PSSM அமைப்பின் ஸ்தாபகரான ஆசான் பத்ரிஜி அவர்கள் கூறியது போல, சரியான சமயத்தில் நாம் அந்த ஒரு தேடலின் விடைக்கான ஒரு சரியான வழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வருகிறோம் என்பது எனக்கு நடைபெற்றது. அதாவது இங்கிலாந்திலே சில ஆண்டுகளுக்கு, குறிப்பாக ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் மிகவும் மதிக்கும் ஒரு நபர் அண்ணன் ஸ்ரீகாந்த ராஜா லண்டனிலே ஒரு தியான PSSM அமைப்பின் வழியாக ஒரு தியான மையத்தை வேர்ல்டு பீஸ் அண்ட் ஹார்மனி என்று சொல்ல ஒரு அமைப்பை அவர் நடத்தி வருகிறார். அவரின் தொடர்ந்த அழைப்பின் பெயரால் அவரது இந்த தியான குழுமத்தில் கூட்டு தியானத்திலே இணையும் ஒரு சந்தர்ப்பத்தின் மூலம் நான் இந்த தியானத்தின் மகிமையை கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கினேன். என்னை அறியாமலே தியானம், ஆனாபானசதி தியானம் என்னும் அந்த தியானத்தின் மூலம் பல தெளிவுகள் என் உள்ளத்தில் ஏற்பட ஆரம்பித்தன. என் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் இன்று நான் நினைத்து பார்க்கும்போது அதன் பின்னால் அமைந்திருந்த ஆன்மீக புரிதல்களை என்னால் உணரக்கூடியதாக இருக்கிறது. இது ஏன் நடந்தது, இது ஏன் எனக்கு நடந்தது எனக்கு என்னும் கேள்விகள்தான் பலரின் மனதிலே ஆன்மீக தேடல்களுக்கு வித்திடுகிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. என் மனதிலே ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. சுவாமி சுகபோதானந்தா என்பவர் எழுதிய மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் என்ற ஒரு கட்டுரை தொடரிலே அவர் எழுதியிருப்பார். ஒரு சிறுவன் ஆற்றோரமாக நடந்து கொண்டிருக்கிறான். அப்போது ஐயோ என்னை காப்பாற்றுங்கள், ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறும் சத்தம் கேட்டு இந்த ஆற்றை பார்க்கும்போது அங்கு ஒரு முதலை தன்னை ஒரு வலையில் அகப்பட்டு தன்னை காப்பாற்றும்படி கத்தி கொண்டிருந்தது. அந்த சிறுவனோ, உன்னை காப்பாற்ற மாட்டேன், உன்னை காப்பாற்றினால் நீ என்னை உணவாக உண்டு விடுவாய் என்று கூறும்போது அந்த முதலை, இல்லை, நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன், நான் உன்னை உணவாக கொள்ள மாட்டேன், என்னை காப்பாற்று என்று சொல்லும்போது அந்த சிறுவனும் அம்முதலையை நம்பி அந்த முதலையின் வாய் பகுதியை இருந்த வலையை வெட்டி அதை விடுவிக்க முயற்சித்து கொண்டிருக்கும் போது அந்த முதலை அந்த சிறுவனின் காலை கவி பிடித்து அவனை விழுங்கத் தொடங்குகிறது. அப்போது அந்த சிறுவன் முதலை விழுங்குகிறது என்ற பயம் கூட இல்லாமல் இந்த முதலை இவ்வளவு நன்றி கெட்ட தனமாக நடந்து விட்டதே என்று கூறி அருகிலிருந்த மரத்தில் இருந்த பறவைகளிடம் கேட்கிறானாம், இந்த முதலை செய்வது சரியா என்று. அப்போது அந்த பறவைகள் சொல்கின்றன, நாம் இந்த மரங்களிலே அதி உயரத்திலே முட்டைகளை இட்டு பாதுகாக்கிறோம், ஆனால் எப்படியோ பாம்புகள் வந்து இந்த முட்டையை குடித்து விடுகிறது. ஆகவே முதலை செய்வது சரியே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்று அந்த பறவைகள் சொல்கின்றன. அவன் திரும்ப அதே கேள்வியை அருகில் இருந்த ஒரு கழுதையை பார்த்து கேட்கிறான். அந்த கழுதை சொல்கிறது, நான் சரியாக உடல் நலத்துடன் இருக்கும்போது எனது எஜமானனுக்கு எத்தனையோ பொதிகளை சுமந்து உதவி செய்திருக்கிறேன். இன்று என் உடல் நலம் கெட்டவுடன் அவன் என்னை அடித்து துரத்தி விட்டான். எனவே முதலை சொல்வது சரி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்று சொல்கிறது. அப்போது அங்கே ஓடிவரும் ஒரு முயலை கண்டு அந்த சிறுவன் கேட்கும்போது அந்த முயல் சொல்கிறது, இல்லை இல்லை, இந்த முதலை செய்வது ஒரு நன்றி கெட்டத்தனமான செயல், அப்படி செய்யக்கூடாது என்று. ஆத்திரமடைந்த முதலை அந்த பையனின் கால்களை கவ்வியபடியே தான் செய்வது சரி என வாதிடுகிறது. அப்போது அந்த முயல் சொல்கிறது, நீ சொல்வது எனக்கு கேட்கவில்லை, நீ அந்த பையனின் காலை விட்டுவிட்டு சொல்லுவாயா என்று கேட்கும்போது முதலை சொல்கிறது, நான் காலை விட்டுவிட்டால் பையன் ஓடிவிடுவானே என்று. இல்லை, உன் வாளின் பலத்தை நீ அறியவில்லை, வாளால் அடித்து அவனை பிடித்து விடலாம், எனவே நீ இந்த பையனை விட்டுவிட்டு எனக்கு பதிலளி என்று கூறும்போது முதலை அந்த பையனை கவியிருந்த பிடியை விடுகிறது. உடனே இந்த பையனை பார்த்து ஓடிவிடு ஓடிவிடு என்கிறது. அவனும் ஓடத் தொடங்குகிறான். முதலை தனது வாளால் அடிக்க முயற்சிக்கிறது. அப்போதுதான் அந்த முதலைக்கு தெரிகிறது, அந்த வாளை அவன் விடுவிக்கவில்லை, அவன் வாய்ப்பகுதியை மட்டும்தான் விடுவித்திருந்தான். ஆகவே அந்த வாளால் அவனை அடிக்க முடியவில்லை. அப்போது முதலை முயலை பார்த்து, என்னை ஏமாற்றி விட்டாயே என்று சொல்லுகிறது. உடனே முயல் அந்த முதலையை பார்த்து, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்று சொல்லுகிறது. அன்று சொல்லிவிட்டு சென்ற அந்த முயலை ஒரு நாய் ஓடி வந்து பிடித்து கவி கொண்டு விடுகிறது. உடனே அந்த சிறுவன் அதை காப்பாற்ற ஓடுகிறான், முடியவில்லை. அப்போதுதான் அந்த சிறுவனுக்கு புரிகிறது, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். இந்த கதையின் அர்த்தமே என்னவென்றால், எமக்கு வாழ்க்கையில் எத்தனையோ விடயங்கள் நடக்கின்றன. நாம் அத்தனை அத்தனை கூறுகளையும் எம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதே போலதான் என் வாழ்க்கையிலும் நடந்த பல சம்பவங்களுக்கு அன்று எனக்கு விடை தெரியவில்லை. அந்த விடைக்கான அந்த வேளைகளிலே எனக்கு இதே கேள்விகள் என் மனதில் எழுந்தன. எனக்கு இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் எனக்கு நடந்தது என்று பல சமயங்களில் நான் கவலைப்பட்டதுண்டு. ஆனால் இன்று இந்த ஆன்மீக பாதையில் தியானம் என்ற ஒரு உன்னதமான வழியை கையாளும் போது உள்ளத்திலே ஒரு தெளிவு ஏற்பட்டு உண்மைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் பிறக்கும்போது ஒரு ஆன்ம திட்டத்துடன் பிறக்கிறோம். அந்த திட்டத்தின்படி நாம் என்னென்ன அனுபவங்களை பெற விளைகிறோமோ அந்த அனுபவங்களே எமக்கு கிடைக்கின்றன. நாம் கேட்டு பெற்றவைகளை நாம் கிடைக்கும்போது ஏன் ஏற்க மறுக்கிறோம் என்ற ஒரு கேள்வி எமக்கு எழும்போது நாம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனப்பான்மையை அடைந்து விடுகிறோம். அதற்கு இந்த தியானம் எனக்கு முற்று முழுதாக உதவியது என்றுதான் நான் கூற வேண்டும். வாழ்க்கையிலே எத்தனையோ இடங்களிலே எத்தனையோ சமயங்களில் பலரோடு நடந்த சில விவாதங்களை இப்போது எண்ணி பார்க்கிறேன். மற்றவர்கள் எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார் திருவள்ளுவர். அந்த வகையிலே அத்தகைய ஒரு வழியை என்னால் கடைபிடிக்க முடிந்திருந்தால் எத்தனையோ தர்க்கங்களை எத்தனையோ விவாதங்களை தவிர்த்திருக்கலாம் என்ற எண்ணம் இன்று என் மனதில் எழுகிறது. இருப்பினும் அந்த தர்க்கங்களும் அந்த விவாதங்களும் கொடுத்த அனுபவ புரிதல்கள் தான் இன்று என்னை இந்த தியான பாதையில் உந்தி தள்ளுவதற்கு செதுக்கல்களாக அமைந்திருக்கின்றன என்பதே இன்று உண்மையாகிறது என்று நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அனுபவ புரிதல்கள், ஆற்றல்கள், அடுத்தவர்கள் எமக்கு தெரியாதவைகள் பல அடுத்தவர்களுக்கு தெரிந்திருக்கின்றன என்ற அந்த உண்மை எமக்கு பல சமயங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்த ஒரு காலத்திலே பலவற்றை நாம் இழந்திருக்கிறோம். பலரின் அருமையான ஒரு உறவினை கூட நாம் இழந்திருக்கும் சந்தர்ப்பங்கள் வந்திருக்கின்றன என்பதை இப்போது நான் எண்ணி பார்க்கிறேன். இந்த ஆன்மீக புரிதல்கள் இன்று எனக்கு சொல்லுவது என்ன? ஆன்மீகம் என்பது மதம் கடந்த ஒரு உண்மை. அதாவது தெய்வ பக்தி என்ற ஒரு பாதை கூடாக நாம் இந்த இடத்தை நோக்கி நடந்து வந்திருந்தாலும் ஆன்மீக புரிதல், ஆன்மீக உணர்வு என்பது மதங்களை கடந்த ஒன்று. தெய்வங்கள் என்பது எமது பிரபஞ்சம், இயற்கையை நோக்கிய எமது தேடலின் ஒரு முடிவாகத்தான் நாம் அவற்றை பார்க்கக்கூடும் என்ற ஒரு புரிதலை எமக்கு தந்திருக்கிறது. எம்மதமாகினும் எவ்விறைவனாகினும் அவர்கள் மகான்கள், அவர்கள் இந்த பிரபஞ்சத்தினால் பூமிக்கு அளிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசான்கள் என்ற வகையிலே அவர்களின் அறிவுறுத்தல்களை, அவர்களின் அறிவுரைகளை நாம் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த வழியிலே எமது ஆன்மீக புரிதல்களை கொண்டு செல்வதற்கு தியான வழியே எமக்கு என்றும் உதவுகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் என் வாழ்க்கையிலே இன்று எனக்கு என்னுடைய அந்த நடக்கும், நடந்து கொண்டிருக்கும், இனி நடக்கப் போகும் நிகழ்வுகளுக்கான அனைத்து விளக்கங்களும் ஒவ்வொன்றாக எனக்கு தெளிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக விளக்கம் கிடைக்காவிட்டாலும் கூட அந்த விளக்கம் அடுத்தொரு சமயத்திலே பின்னொரு அருமையான சந்தர்ப்பத்திலே ஒரு புரியக்கூடிய ஒரு நிலையிலே புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த ஆன்மீக பயணம் எனக்கு கொடுக்கிறது என்றுதான் நான் கூற வேண்டும். இந்த PSSM அமைப்பின் ஸ்தாபகரான ஆசான் பத்ரிஜி அவர்கள் கொடுத்த அந்த மூன்று முக்கியமான அம்சங்கள் தியானம், சுவாத்தியாயம், சர்வஜன சங்காத்தியம், இவை மூன்றும் எமக்கு எவ்வகையில் முக்கியமாக உதவுகிறது என்பது இன்று எனக்கு வெள்ளிடை மலை போல் தெரிகிறது. அன்று நான் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் எனும் 10 பாகங்களையும் படிக்கும்போது எனக்கு தென்பட்ட அந்த அவர் எழுதிய அந்த எழுத்துக்களின் அர்த்தங்கள் அன்று தென்பட்டதற்கும் இன்று தென்படுவதற்கும் வித்தியாசங்கள் அநேகமாக பல இருக்கின்றன. ஏனென்றால் அன்று அதை அவரது ஒரு அருமையான எழுத்தாக்கம் என்பதையும் அதை ஒரு இந்து சமய பின்னணியோடு உற்று பார்க்கும் ஒரு நிலையையும் நான் கொண்டிருந்தேன். இன்று எனக்கு அது மதம் கடந்த ஆன்மீகம், வாழ்வோடு பின்னப்பட்ட உண்மைகள், அவற்றில் உள்ள ஆன்மீக பின்னணி என்ன என்பன மிகவும் அருமையாக புரிகின்றது. அந்த புரிதலே எனக்கு சுவாத்தியாயத்தின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. எந்த ஒரு மகானாக இருந்தாலும், எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும், அந்த படைப்பில் உள்ள உண்மைகளை உள்வாங்கி அதை ஒரு ஆன்மீக புரிதலோடு பார்க்கும்போது அங்கு ஒரு வித்தியாசமான ஒரு கோண பார்வை நமக்கு கிடைக்கிறது. அந்த கோண பார்வை எம்முள் விடையில்லாமல் தொங்கிக் கொண்டிருக்கும் பல வினாக்களுக்கு விடையாக அமைகிறது. அந்த வகையிலே இன்று நான் முன்பு படித்த பல படைப்புகள், பல நூல்கள் இன்று அதை திரும்ப படிக்கும்போது நிச்சயமாக அதை ஒரு ஆன்மீக புரிதலை கொண்ட ஒரு பின்னணியுடன் அமைந்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கின்றது. சுவாத்தியாயம் என்பதன் முக்கியத்துவம் இன்று இந்த ஆன்மீக புரிதலினால் அதிகமாக புரிகிறது. அத்தோடு நாம் செய்யும் இந்த ஆனாபானசதி தியானம் எமக்கு இந்த சுவாத்தியாயத்தில் நாம் படிக்கும் நூல்களில் உள்ள புரிதல்களை மிகவும் அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தெளிவை கொடுக்கிறது என்றுதான் நான் கூறுவேன். இத்தகைய வழியிலே எத்தனையோ வளைவுகளுக்கும் நலிவுகளுக்கும் சுழிவுகளுக்கும் உள்ளால் உந்தி தள்ளப்பட்டு வழிவந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் வாழ்விலே எதையோ நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த முடிவு எது என்பது எமக்கு தெரியும். முடிவு எம் அனைவருக்கும் ஒன்றாகத்தான் இருக்க போகிறது. ஒன்றாக இருக்க போகிறது என்று நான் கூறும்போது பிறக்கிறோம். அந்த பிறப்பு எமது இந்த ஆன்மா உடலை விட்டு பறக்கும்போது நாம் அனைவரும் ஒரே நிலையைத்தான் அடைகிறோம் என்பதையே நான் இங்கு குறிப்பிட்டு கூறுகிறேன். அத்தகைய ஒரு இந்த பயணத்திலே எம்முடைய பாதைகள் வெவ்வேறாக இருக்கலாம், நாம் பயணிக்கும் விதங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். இருப்பினும் நாம் அனைவரும் அடிப்படையில் ஆன்மாக்களே. எமக்குள் எந்த விதமான வித்தியாசங்களும் இல்லை, உம்முள் எந்த விதமான பேதங்களும் இல்லை என்பதை நான் முற்றாக உணர்வதற்கு இந்த ஆன்மீக புரிதல்கள், இந்த ஆன்மீக பயணம் இன்று எனக்கு மிகவும் உதவுகிறது. சாதாரண வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சியான கணங்களுடன் வாழ்ந்து கொண்டே இந்த ஆன்மீக பயணத்தையும் மேற்கொள்ளும் போது உள்ளத்திலே அமைதியும் சந்தோஷமும் பொங்கி பிரவகிக்கின்றன. அதன் மூலம் இந்த ஆனந்த உணர்வினை நாம் அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை இன்று நான் மிகவும் நன்றாக உணர்கிறேன். அந்த ஒரு உணர்வினை இன்று இந்த PSSM அமைப்பின் தியான முறையை பின்பற்றி நான் வாழ்ந்து வரும் முறை எனக்கு ஒரு சரியான ஒரு வழியை காண்பித்து நிற்கிறது என்றுதான் நான் கூறுவேன். இன்று இப்போது நான் உங்கள் முன்னால் பகிர்ந்தவைகள் அனைத்தும் ஏதோ ஒரு பெரிய ஞானத்தை அடைந்தவனோ அன்றி ஏதோ ஒரு பெரிய அறிஞனோ அன்றி ஒரு சாதனைகள் செய்த ஒருவனுடைய கருத்துக்கள் அல்ல. ஒரு சாதாரண சாமானிய மனிதன் தன் வாழ்வினை ஓரிடத்தில் தொடங்கி ஓரிடத்தில் முடிக்க நடை போட்டு கொண்டிருக்கும் ஒருவனின் பயண அனுபவங்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வில் நடக்கும் பல நிகழ்வுகளின் காரணங்களை அனுபவங்கள் என்னும் முறையில் போட்டு எமது வாழ்க்கை புத்தகத்திலே செருகி கொண்டோமானால் நாம் எந்த ஒரு ஆன்ம திட்டத்துடன் இங்கு பிறவி எடுத்திருக்கிறோமோ அந்த ஆன்ம திட்டத்தின் வழி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதே பொருள். நாம் கேட்டவைகள் எமது அனுபவங்களின் மூலம் நாம் அதை அறிந்து கொள்கிறோம். அந்த அனுபவங்கள் நாம் கேட்டு பெற்றவை என்னும் ஒரு எண்ணமே நிச்சயமாக எம்மீது காலத்தாலோ அன்றி பிரபஞ்சத்தாலோ நிகழ்த்தப்படும் நிகழ்வுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனதினை, மனப்பான்மையை கொடுக்கிறது என்பதே எனது கருத்து. இந்த ஒரு சிற்றுரையின் மூலம் நீங்கள் ஒரு ஈழத்திலே பிறந்து இங்கிலாந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவனின் வாழ்க்கை பயணம் சாதாரணமாக தொடங்கி ஆன்மீகம் என்றால் தெய்வ பக்தி என்ற ஒரு கருத்தோடு வாழ்க்கையை தொடங்கி நாத்திகம், இறை பக்தியை எதிர்க்கும் தன்மை என்னும் பல ஒரு அனுபவங்களுக்கு ஊடாக நுழைந்து வெளிவந்து பாறாங்கல்லை எடுத்து அடித்து அடித்து சிலை போல் செதுக்குவது போல் இந்த அனுபவங்கள் கொடுத்த அடிகளை வாங்கி அந்த அடிகளின் மூலம் பிரபஞ்சம் சரியான சமயத்தில் சரியானவர்கள் சரியான நல்ல உள்ளங்களின் மூலம் ஒரு நல்ல ஆன்மீகமான ஒரு மையத்துக்கு நோக்கி இட்டு சென்ற ஒருவனின் அனுபவம், அந்த சாமானியனின் அனுபவத்தையே நான் இன்று உங்களுடன் ஒரு சிறிய அளவில் பகிர்ந்து கொண்டேன். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக பிரபஞ்சத்துக்கும் இன்று இந்த அமைப்பினை மிகவும் நல்ல முறையில் செயல்படுத்தி பலருக்கு நல்ல வழிகளை காண்பித்து கொண்டிருக்கும் PSSM PMC அமைப்பினருக்கும் மற்றும் இந்த தளத்திலே பல ஆன்மீக அறிஞர்கள், பல ஆசான்மார்கள் உடைய பேச்சுக்கள், உரைகளை கேட்டு தம்மை வளப்படுத்தி கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எனது அன்பான நன்றிகளை கூறி எனது இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.